இலைய தாங்கம்மா, இலைய தாங்க. ஐயா உட்காந்துக்கிறேன், இலைய போடுமா. ஒரு அண்ணன் கூட சோறு தூங்கினான். இப்ப எப்படி பேசுற மாதிரி உட்காந்துக்கிறான். ஆனா ஆனா சும்மா சொல்லக்கூடாது.
ஏய், சாப்பாடு போட்டு சாப்பாடு போட்ட அண்ணனுக்கு தெரிஞ்சா நான் எவ்வளவு சாப்பிட்டு சொல்லிட்டாரா?
சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு என்கிட்ட சொல்லிட்டாரு. நல்ல மனுஷன்பா. கம்ப்யூட்டர் ஏலன்னு ஒண்ணு வந்துக்குது, அதை போட்டா இவனுக்கு மூஞ்சி வேவும். இவங்க அப்பா கொடுத்தது கொடுக்குற கதை தான் இவனுக்கு.
டேய்
இவன் ஹைட்டுக்கு தலை வாயால போகணுமா, வெட்டி வந்து போட்டா போதும். இவன் லாஸ்டா தான் உட்காருவான். நடு சண்டை உட்காந்து காலி ஆயிடும்.
ஏண்டா
லாஸ்டா உட்காந்துவான். முதல்ல அப்படி போய் இப்படி வராங்க பாரு, இப்படி வரக்கூடாது. முதல்ல இருந்து கோயம்பு ஊத்திக்கினே வந்தா லாஸ்ட் கறி நின்று போடும், அவனாண்ட தள்ளிடணும். அதே ரசம் ஊத்துனா தலை வீங்கி போடுமா.
டேய், எனக்கு சின்ன வயசுல இருந்தே ரசம் சாப்பிட பிடிக்காதுடா எனக்கு.
ஆமா, ரசம் ஊத்துனா தலை வீங்கி போடுமா.
ஏண்டா வாழையில சாப்பிட்டா மருத்துவ குணம் இருக்குது, அதனால சாப்பிட சொல்லுங்க நான் சொல்றேன்.
ஓராண்டு கூட சோறு போட்டு பள்ளம் வெட்டாங்க. அந்த கறி வாங்கியாந்தது அஞ்சு கிலோ கறி. அது உள்ள இரு, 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 நான் உண்மை சொல்றேன்.
டேய்
அதெல்லாம் சொல்லாத இருக்க மாட்டேன்.
டேய்
என்ன, போடா, போடா. நீ துண்ணது சொல்றேன்னு அவள் போய் ஓராண்டு கூட சோறு போட்டு பள்ளம் வெட்டினா கோயம்புத்தூர் உள்ள போமா போகுதா? இருக்கிற என்ன துண்டு பதினாறு பேர் என்ன துண்டு சேர்ந்து வச்சிருப்பான். ஒரு அப்பளத்தை வச்ச நல்ல திறமைசாலி ஆளு. இந்த ஆளு மாதிரி திறமைசாலி யாருமே கிடையாது.
என்னடா
ஒரு அப்பளத்தை ஒரே கையில நூறுக்கிறாயா?
ஆமா, மத்தவங்க ஆப்பு வச்சு ஓடிப்பாங்கடா அதை.
என்ன அப்பளத்தை ஒரு கையில நூறுக்கிற எவ்வளவு திறமைசாலி தனி.
டேய் ஏண்டா காலதாமதம் வந்துருது?
உன்னை பார்த்துனா சந்தேகம்டா.
என்னடா என்ன பார்த்தவன ஒரு சந்தேகம்?
இது ஒரிஜினல் டூப்ளிகேட்டானா? அது மயில்டா.
என்னது மொட்டை மொட்டையா பேசாத.
ஏய் மயில்டா.
என்ன சந்தேகம்?
நான் சேர் வந்து செய்ய மாட்டேன்.
எது
நான் சேர் வந்து செய்யணும்.
சத்தமா பேச, சத்தமா
வாழ்க்கை இருந்தா தானே இருக்கிற மயிலுக்கு தான் பேசாது. போட்டு வாயிலே அடிச்சிருங்களா?
எடுத்துக்கிட்டு உள்ளமா ஆளுகளை பார்த்தா நல்லா சாப்பிடுறான்டா பாய், இது வரைக்கும் சாப்பிடுறான். என்ன சந்தேகம்?
உன்னை பார்த்து சந்தேகம்டா.
ஏ நீ லாய்க்கு போட மாட்டே கம்னரியா.
எதுக்குடா விஷயத்த சொல்லுடா.
அதுக்கு நீ வாட்டு போட மாட்டே. ஏ நீ எந்த அதுக்கு வாட்டப்பட மாட்டே.
டேய், நீ எப்படிப்பட்ட வேலை சொன்னாலும் செய்வதற்கு தயாரா இருக்கிறேன்.
உன்னால முடியாது, நீ வாட்டு போட மாட்டே அதுக்குலாம்.
டேய்
ஏ இந்த ஆள் வாட்டு போடுவாருன்னு நினைக்கிறா. வாட்டு போடுவாரு.
எதுக்கு சொல்ற?
ஏ போடுவாரடா.
ஆஹடா.
ஏ வேணாடா விட்றா.
டேய்
சரி விடுவாய்.
ஆ சரியா.
என்னடா என்ன வேலை?
அது சேன முன்னாடி குத்துங்க.
என்னடா
என்னன்னா அந்த பஞ்ச பாண்டவருங்க பாஞ்சாலி தாயக்கட்டையில ஊத்துனாங்க. இப்ப இந்த புள்ள பையன்கிட்ட உன் மொண்டாட்டி ஊத்து போற.
ஏண்டா இருப்பதே ஜான், இவன் என்ன உலகத்துல இல்லாத வேலையை செஞ்சிட போறான்?
எப்படி சௌகரியா? அதெல்லாம் உனக்கு தேவையில்லாது. சின்ன உளி தான் பெரிய மலையா ஓடிக்கும். அதெல்லாம் உனக்கு தேவையில்லாது. நீ செய்யவே செய்ய மாட்டேன்.
சரியா பரவாயில்லை. டேய் அவன் செய்கின்ற வேலை செய்யறா நிஜமா.
அப்படியா? இதை அப்படி போட.
என்னத்தா
சைலண்ட் சைலண்ட். ஏய்
அப்படிப்பட்ட வேலை என்ன வேலை சொல்லு?
காலை நல்லா விரி, நல்லா விரியா.
அகலப்படுத்து.
ஏன் காலை விரின்னு சொன்னா வேணாம் தானே?
சனி முடிச்சு தமிழ் தாங்க மாட்டேன் உங்ககிட்ட பசங்கள.
ஐயோ விரியா, அரே சாமி, நல்லா நல்லா அந்த ஊருக்கு கேக்குற மாதிரி அடிக்கும். என்ன? அரே சாமி, ஹோய். அரே சாமி, நம்ம சாமி உள்ளே பூந்து பூந்து போதுப்பா. அதே நீ அதே சாமி சாமி இன்னொரு வாட்டி உள்ளே பூந்து போ. அரே ராமு உள்ளே போ, உள்ளே போ. நம்ம ராமு எதை சொன்னாலும் செய்யும். உள்ளே பூந்து போச்சா? இப்போ நீ காலை விரி வச்சிட்டியா? இப்படி வா. இப்போ நீ அவரு கால் சேர்ந்து உள்ளே போ. நல்லபடியா அவன் உள்ள போனான். அந்த மாதிரி நீ போ. இல்ல உன் பொண்டாட்டி அனுமானத்து வச்சுக்கோ.
பெரிய பந்தயமா தான் இருக்குது.
ஆமா, ஆ நல்லா குஞ்சு பாரு, முடிந்த பார்.
முயற்சி பண்ணி பார்க்கலாம். தமிழ் ஏன்டா சொல்றீங்க?
கேட்டா
அத பார்க்க போயிடுறேன்.
என்னடா
டேய், குனியறா, குனிய முடியலடா. அவன் வயிற்று அளவுக்கு தானே வந்து எனக்கு.
குனியா சீக்கிரம். ஆ ஏதோ தர்ற சிப்பா.
டேய், சத்தியமா என்னால முடியலடா.
ஐயோ,
டேய்,
வாயில போய் இன்ட்ரோல் மூஞ்சில் போட்டுக்கிறான். எதை சொன்னாலும் சூத்து பிடிக்கிறானா இவன்.
தாத்தா,
தூக்கி
டேய், முடியல,
உன்னால முடியல. நான் உன்ன மாதிரிலாம் கிடையாது.
என்ன
நீ தான் உன் பொண்டாட்டி அடமானத்து வச்சுக்கிற, நான் ஏன் என் பொண்டாட்டி வைக்கணும்? உன்னால முடியாதுல்ல, என்னால முடியும்.
முடியலடா. சரி, ரெண்டு பேரும் இது மாதிரி வித்த காட்டி எத்தனை போராட்டி கூப்பிட்டு இருக்கீங்க நீங்க? எத்தனை பேரை சேர்த்து வச்சுக்கிறீங்க இது வரைக்கும்?
ஏத்து வச்சுக்கிறான். ஆனா பரவாயில்ல.
டேய்,
அம்மா துணிலாம் வச்சுக்கிறீங்களாம்மா? அண்ணன் துணி என்ன துவைச்சு வச்சுக்கிறீங்களா?
என்னத்துக்கா?
அப்படியே இருக்குதா?
எதுக்கு?
நல்லா துவைச்சு போடுறது. அப்படி அடிச்சு அப்படி போடுறல, ஒரு நாலு அண்ணன் கொடுக்குதா துவைச்சு போட்டு வந்து
ஏய், அது போகட்டும்.
போட்டோம்.
ஏய், நான் யார், எப்படி மட்டும் எனக்கு தெரியுமா?
ஐயோ ஐயோ, உன் பெருமையா என்ன கேட்கற, என்ன கேட்கற?
என்ன? ஏய், உன்னை கேக்குறேன். ஐயோ ஐயோ, போலே
ஓடுவதிலே மான் குட்டி, பால் குடிக்கிறதிலே பசு கன்று குட்டி, துண்ணுவதிலே பன்னி.
பலே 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 பலே. நான் பன்னிக்குட்டி மாதிரியா இருக்கிறேன் நானு. ஆ, என்னடா பன்னிக்குட்டி மாதிரியா இருக்கிறேன்?
பன்னி எதிரி குட்டி போடான்.
பத்து குட்டி போடும்,
என்ன பன்னி எதிரி குட்டி போடான்?
பத்து குட்டி போடும்.
பத்து குட்டியில ஒன்பது குட்டி செத்து போச்சுன்னா மிச்சம் எத்திரிக்குது.
ஒரே ஒரு குட்டி இருக்கும்.
அந்த ஒரு குட்டி தான் நீ அடிச்சு போட்டே வாயில போட்டு பாரு.
ஏய், அது பாட்டும். நான் யார் தெரியுமா?
நீ எவ்வளவு கத்தினாலும் போய் இவனு ரெண்டும் பத்தான்.
என்னத்துக்கு ரெண்டு ஐம்பது?
என்ன கட்டினா கட்டினா.
கத்த வேண்டிய அவன் வேலை.
ஆ
ஏய், ஒரு நாள் என்று சொல்லக்கூடிய இத்தாலி நாட்டிலிருந்து வாழ வழியின்றி, உண்ண உணவின்றி, உடுக்க வழியின்றி ஆனால்
ஆ இத்தாலி நாட்டுல இருந்து தக்காளி விற்க வந்துட்டா.
பீட்ரூட் வைக்க வந்துக்கிறேன்.
சரியா? தக்காளி மட்டும் வைக்கிறியா? தக்காளி கொட்டி நிற்கிறியா?
தக்காளி கேட்டடா கொட்டை
ஐயோ பார்த்தது இல்லை. தக்காளி பிசுக்கி பாரு, இல்லைன்னா நசுக்கி பாரு.
பிசிக்கி பாரா. ஏய், அனாதையாக வந்தேன் இந்த நாட்டிற்கு.
ஏன் மூஞ்சி கூட பாக்குற மாதிரி இருக்குது, உன் மூஞ்சி பாக்குற மாதிரி இருக்குது. ஏமாத்திர மூஞ்சடா இது. டேய் பைபாஸ் பக்கம் போயிட்டு போறேன், மரியாதை கட்டுப்படும் உனக்கு.
என்னடா ஏன்? டேய், என் அழகுக்கு அறிவுக்கு நான்
அம்மா குழந்தை வேற கண்ணு முடிஞ்சிடப்பா. ஒன்னு வந்து அந்த குழந்தை இவனை பார்த்தா எப்படி இருக்குது தெரியுது?
என்ன பார்த்தா?
இவன் சிரிக்கார ஜிலேபி வாயா. அந்த எதனா அந்த மாதிரி சோளக்காட்டு பொம்மையில எதனா திருடு புடிச்சுன்னு வச்சுக்கோ, இவனை இட்டு போங்க. இவன் மிளகா செடியோ முழு தோப்போ எங்க இருந்தாலும் ஆள் வெட்டத்துக்கு ஆள் இருந்தாலும் இவனை இட்டு போங்க. சூத்துல ஒரு குச்சி குச்சி நிக்க வச்சிருக்கோம். ஒன்னே ஒண்ணு கூட திருடு போவாது. இல்லைன்னா இந்த தெரு முனையில நிக்க வச்சிருக்கோம். ஊர் உள்ள யாரும் வர மாட்டாங்க.
நான் என்ன சோழ காட்டு பொம்மையா? சோழ காட்டு பொம்மையா?
அது யாரும் கேட்டுங்க.
டேய், அந்த குழந்தை பாருடா, அந்த குழந்தைய பாரு. பதினாறு பேருக்கு நிக்க வை. அந்த குழந்தை என்ன மட்டும் தான் பார்க்கும்.
ஐயோ உன்னை பார்த்து போய் கொஞ்சம் மந்திரம் போட சொல்ல போண்டா.
மந்திரம் போடுற மாதிரி அழகு மூஞ்சி. என் மீசி அழகு என்ன?
ஐயோ என் மயிறு மாதிரி இருக்குது.
மீசில மயிர் இப்படிதான் இருக்கும், வேற என்ன இருக்கும்? இல்ல வேற என்ன வித்தியாசம் முளைக்குதா?
நீ தானே சொன்ன டை அடிச்சு என்னவா?
ஏய், அனாதையாக வந்தேன் இந்த சத்தியபுர நாட்டிற்கு. வருகின்ற பொழுது என் நாட்டின் மன்னனாகப்பட்டவர் பெரும் ஆபத்திலே சிக்கிக் கொண்டார்.
ஏய் சிக்கி கொண்டாங்க
அவரை என் பலம் கொண்டு காப்பாற்றினேன்.
உன் பாலத்துல கம்னூர் போய் வந்து ஒரு குட்டியில இந்த யானை வீந்து போச்சு இசினா வந்துட்டான் வந்தாலும் யானை வீந்து போச்சு இசினா இசினா நான் அழுக்கா அப்படியே சுண்டு வரல தூக்கி போட்டோம்.
ஆமா, முடியல. நீ போய் இஷ்டம் வரதானா? சுண்டு வரல, அந்த யானை தூக்கம் வரல.
ஐயோ பகவானே, யாரை வேணாலும் தூக்க சொல்லு, இவன் வந்து என் மேல பட்டானாலே போதும், தர மாதிரி மட்டமா.
டேய், அவன் எவ்வளவு சேவை செய்யறான் தெரியுமா இவன்?
யார் இவன்? கம்னூர் அவன் கதை வேணாம்.
டேய், ஒட்டி பாக்கத்துல ரோடு போடுற ரோடு ரோடு ஓடுறே அவன் தான்டா.
அவன் தான் உருட்டி விட்டா போய்கினே இருப்பான்.
அவனை வச்சுதான் உருட்டுறாங்களாம். அவ்வளவு பெரிய ஆளு, பலம் வாய்ந்த ஆளு. டேய், அப்படி என் பலம் கொண்டு காப்பாற்றினேன். அன்று முதல் இன்று வரை இந்த சத்தியபுர நாட்டின் படை தளபதி முரளி என்று பெயர் பெற்று சீர் சிறப்பு வாழ்ந்து வருகிறார்.
காப்பாத்தினீங்க.